ஹாய் மக்களே, இன்னைக்கு என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நான் வாங்கியிருக்கிறது சீலா மீன் தான். இது எல்லாம் சேர்த்து மொத்தம் 50 ரூபான்னு தான் தந்தாங்க. இது கறி வைக்கவும் நல்லாயிருக்கும், பொரிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து என்ன மீன் பார்த்திங்கன்னா கனவா மீன் தான் வாங்கியிருக்கேன். கனவா மீன் வந்து இது எல்லா மீனும் சேர்த்து மொத்தம் 50 ரூபான்னு தந்தாங்க. விலைக்கு கொள்ளாமான்னு சொல்லுங்கள். சீலா மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இது பொரித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து என்னதுன்னா பண்டம் தான் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளைங்களுக்கு 2 சமோசாவும் எனக்கு ஒரு உளுந்த வடையும். அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி மீன் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.